களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
PRC Karuppaiya நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருமணப்படி MKS Gopal நண்பர்கள் துட்டிப்புற வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1001, புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் CK Rajaprabhu மற்றும் TFC சியாபரர் சார்பாக 201, அச்சம்பட்டி தேவேந்திரன் வேளாண் இளைஞரணி மற்றும் நெல்லைக்கு புத்தக புரட்சியாளர் தீபக் ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம்
கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காலையிலே அடங்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
PRC Karuppaiya நண்பர்கள் சார்பாக திருமணப்படி MKS Gopal நண்பர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்தாலை.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் PRC Karuppaiya நண்பர்கள் சார்பாக திருமணப்படி MKS Gopal நண்பர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றமிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நண்பர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 புருட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவுகளின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் செல்லூர் அஜித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசினையும்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாண்டி சுரேஷ் வீரகுமார் நினைவாக மயில் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஒத்தவீர் அருண் அவர்கள் சார்பாக அருணம்பலம் சார்பாக 201, பெத்தாம்பட்டி அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
மேலும் சிறப்பு பரிசாக புரட்டாமணி நினைவாக வேலு சார்பாக 501, கடச்சனந்தல் ஆனந்த் சார்பாக 501, ஆண்டிப்பட்டி மாட்டி வியாபாரி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசை பெறுவதற்கு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடத்தனந்தல் ஏ தங்கராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஆயிரத்தி வீரர்களே மாற்றிய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் உற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆற்றலை சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 8 பரித்தீர.
காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் புலவாசல் மாயக்கிழவன் சார்பாக 101.
அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு
மதுரை மாநகரிற்கா
திருச்சி புற நகராய பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூவவார் நண்பர்கள் ஆட்டநாயகன் பாலமேடு Jallikattu சாம்பவான் தமிழரசு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் ஏ தங்கராஜ் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மொழிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் ஆனால் அருண் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம், மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் TRC Karuppaiya நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சி
எல்லாரும் காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க ஒத்துழைச்சாலே வடமாடு சங்கம் நல்லபடியா நடத்த முடியும்.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் உரைக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, உன்னை தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து மூடறி ஆடுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசங்குறிச்சி அழகர்சாமி அவர்களது காலை. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.